வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். சம்பு, கிணறு, போர்வெல் நம்ம குடியிருக்கக்கூடிய இடத்துல எந்த இடத்துல அமைக்கிறது பாதுகாப்பானது? ஒருவேளை இது தவறாக அமைஞ்சிட்டா என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? இந்த வீடியோ முழுவதும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த வீடியோ என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோயருக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ. வீடியோவோட முடிவில் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். தண்ணீர் தொட்டி, அதாவது சம்பு, கிணறு, போர்வெல் இதெல்லாமே பொதுவாக நம்ம வீடுகளில் வடக்கு கிழக்கு வடகிழக்கு இந்த பகுதியில் தான் அமைக்கிறத வழக்கமாக வச்சுட்ருக்குறோம். இப்போ சமீப காலமாக இந்த மாதிரி சைட்டில் ஒரு கோடு போட்டு இந்த கிராஸில் வந்து வரக்கூடாது அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கையான விஷயங்கள் இப்போ சமீபமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, வடகிழக்கில் வடக்கு வடகிழக்கு கிழக்கு இந்த பகுதிகளில் சம்பு வைக்கிறதுனால ஏதாவது பெரிய நன்மை நிகழுமா அப்படின்னு கேட்டால் எந்த ஒரு நன்மையும் நிகழாது. சம்பே இல்லைனாலும் ஏதாவது கெடுதல் நிகழுமான்னு கேட்டால் கண்டிப்பாக எந்த கெடுதலும் நிகழாது. குறிப்பாக கோயம்புத்தூர் போல் ஒரு சில இடங்களில் போர்வெல் போடுறதுக்கு பர்மிஷன் கிடையாது. ஸோ அங்கெல்லாம் வந்து சம்பு மட்டும் தான் வச்சுக்கிறாங்க. இன்னும் ஒரு வெவ்வேறு ஸ்டேட்டுக்கு போகும்போது போர்வெல்லும் இருக்கிறதில்ல, சம்பும் இருக்கிறதில்ல. அங்கே வந்து ஒரு உரை கிணறு அப்படின்னு சொல்லக்கூடிய ரிங் டைப்பில் கிணறுகள் வீடுகள் அமைச்சுக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ பொதுவாகவே வடக்கு வடகிழக்கில் வந்து எல்லா ஊர்கள்லையுமே ஸ்டாண்டர்டாக அங்கே தான் வந்து சம்பு கிணறு அமைக்கிறத வழக்கமாக வச்சுட்ருக்குறோம். ஆனால் ஒரு சில இடங்களில் இடம் பற்றாக்குறையினாலேயோ அங்குள்ள சூழல் காரணமாகவோ தென்கிழக்குலையோ தெற்குலையோ தென்மேற்குலையோ மேற்கு தென்மேற்கில் மேற்குலையோ வடமேற்கில் வடக்கு மேற்கு இந்த பகுதிகள்லையோ சம்பு கிணறோ போர்வெல்லோ அமைக்கக்கூடிய சூழலை பார்க்குறோம். சரி, அப்படி அமைச்சா அங்கே என்னங்க நிகழும்? இப்போ வடக்கு வடகிழக்கில் சம்போ கிணறோ போர்வெல்லாம் அமைச்சா எந்த பாதிப்பும் நிகழாதுன்னு சொல்லியாச்சு. ஆனால் மற்ற பகுதிகளில் அமைச்சா நிகழும்னு சொல்லியிருக்கோம். அப்போ என்ன பாதிப்பு நிகழும் அப்படின்னா, தென்கிழக்கில் இந்த பகுதிகளில் வந்து நீங்கள் சம்போ கிணறோ போர்வெல்லோ அமைச்சிங்க அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள பெண்கள் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்படுறதை நம்ம நிறைய பார்க்க முடியுது. ஒருவேளை தென்மேற்கில் சம்போ கிணறோ வந்து போர்வெல்லோ வந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள ஆண்களும் பெண்களும் இருவருமே ஹார்ட் அட்டாக் அல்லது வந்து ஸ்ட்ரோக்கு, பித்தப்பை பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, பாலின உறுப்பு பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை, அப்புறம் தண்ணீரில் மூழ்கி இறக்கிறது, அப்புறம் ஃபைனான்சியலாக ட்ரபுள் வர்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து தெற்கு மேற்கு கிணறோ போர்வெல்லோ சம்போ வரக்கூடிய வீடுகளில் பார்க்க முடிகிறது. வடமேற்கில் சம்போ கிணறோ போர்வெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா ஸோ ஒரு வரி ஸ்டேட்மெண்ட்டு தான், தீர்க்கவே முடியாத கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபைனான்சியல் ட்ரபுளை வந்து ரொம்ப மோசமாக அங்கே வந்து அந்த வீட்டில் உள்ளவங்க தீர்க்கவே முடியாத கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வீடை வந்து மோசமான நிலையில் தள்ளிடுது. ஓகே, ஒரு சம்புக்கும் ஒரு கிணறுக்கும் ஒரு போர்வெலுக்கும் இவ்வளோ பெரிய தாக்கம் ஏற்படுமான்னு கேட்டால், ஸோ என்னுடைய ஆய்வில் இதை விட இன்னும் நிறைய தாக்கங்கள் அதை ஏற்படுத்துது. நம்ம ரிப்பீட்டடாக பார்க்க முடிகிறது பல இடங்களில். நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் நான் சொல்லப்பட்ட பலன்கள் சும்மா ஒரு பர்சன்ட் தான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி இன்னும் நிறையா இருக்குது. சம்போ கிணறோ அந்த மாதிரி இடம் மாறி இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து அதை உடனே சேஞ்ச் பண்ண பாருங்கள். ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த படம்லாம் கொடுத்து படம்லாம் போட்டு உங்களுக்கு விளக்கம் சொல்கிறோம். ஓகே, இது வந்து திசை சரியாக இருக்கும் பட்சத்தில், இது வந்து true north south east west சரியாக இருக்கும் பட்சத்தில் நான் சொன்ன இந்த ரூல் பொருந்தும், இந்த பலன் பொருந்தும். ஒருவேளை திசை மாறி இருந்தால் இந்த ரூலும் பொருந்தாது, இந்த பலனும் பொருந்தாது. அது இனி மோசமாகவும் இருக்கலாம், இனி பெட்டராகவும் இருக்கலாம். நண்பர்களே, நம்ம வீட்டில் எங்கே சம்பு அமைக்கணும் அமைக்கக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ வடக்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ வேறு வேறு வீடுகள் இருக்கும். அந்த வீட்டில் சம்போ கிணறோ போர்வெல்லோ அமைக்கக்கூடும். அப்படி அமைக்கும்போது அதை நம்மை பாதிக்குமா பாதிக்காதா? உங்களோட பதிலை கமெண்டில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.